ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவுல கடக ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்களை விரிவா பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, உங்கள் தனஸ்தானாதிபதியான சூரிய பகவான் மாத ஆரம்பத்தில் 11ஆம் பாவமான லாபஸ்தானத்தில் குரு பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புத பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். உடல் நலன் மேம்படும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் வல்லமை பிறக்கும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். 10ஆம் பாவமான மேஷராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உங்கள் மேல் அதிகாரி உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். 9ஆம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் உங்கள் தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. பூர்வீக சொத்தில் இருந்து வந்த வில்லங்கங்கள் விலகும். வெளி உணவை தவிர்ப்பது மேலும் உங்களுக்கு நன்மை பயக்கும். 8ஆம் பாவமான கும்பராசியில் சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு அஷ்டமத்து சனியாக சஞ்சரிப்பதால் எந்த காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதனால் மனச்சோர்வு, மனக்கவலை உண்டாகும். உங்கள் 3ஆம் பாவமான கன்னிராசியில் கேது பகவான் தொடர்வதால் எதிலும் ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படும் மற்றும் நமக்கு அனைத்தும் தெரியும் என்ற எண்ணம் மேலோங்கும். பெரியவர்களின் பேச்சை கேட்டு நடப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உயர்வை தரும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 3, 5, 7ஆம் பாவங்களில் விழுவதால் தொழிலில் உங்கள் கூட்டாளிகள் ஆதரவு கரம் நீட்டுவார்கள். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைக்காக காத்திருப்போருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் காலகட்டமாக அமையும். குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் சூரிய பகவான், புத பகவான் மற்றும் சுக்கிர பகவான் உங்கள் 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரிக்கும்.
வெளிவட்டாரத்தில் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். இந்த மாதம் 26, 27 மற்றும் 28ஆம் தேதி காலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் இந்த நாட்களில் நீங்கள் புது முயற்சியை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் பேச்சை குறைப்பது நன்மை பயக்கும். இந்த மாதம் நீங்கள் லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்து வர உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். மேலும் சனிக்கிழமைகளில் சிவன் கோயிலில் உள்ள நவக்கிரக சனீஸ்வர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வர அஷ்டமத்து சனியின் தாக்கம் குறையும். மொத்தத்தில் இந்த மாதம் முதல் பாதியில் நீங்கள் நினைத்தது அனைத்தும் வெற்றி பெறும். எனினும் இரண்டாம் பாதியில் செலவும் சற்று அதிக முயற்சி தேவைப்படும் மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நன்றிகளுடன் sringan we Prabhakaran.